Hey buddy, welcome back to our channel Dubai life Duo. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, நம்ம சேனலுக்கு வேண்டி இன்றைக்கி நம்ம ஒரு கேஜெட் தான் வாங்கியிருக்கோம். அது என்னன்றதை இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இன்றைக்கி நம்மளோட கேஜெட். அது என்னன்றதை இப்போ அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். இதில் வந்துட்டு என்னென்னா, இது D J I Osmo Mobile S E gimbal. இதில் வந்துட்டு பின்னாடி என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள். இதில் வந்துட்டு ஒரு Osmo Mobile S E இருக்கும், அப்புறம் அந்த மேக்னெட்டிக் கிளாம்ப் இருக்கும், ஒரு tripod, power C cable and ஒரு பவுச்சு, அப்புறம் அந்த டாக்குமெண்ட் அண்ட் வாரண்டி கார்டு. இதெல்லாம் இருக்கான்னு போய் பார்த்துருவோம். இந்த வாரண்டி கார்டு, அப்புறம் ஏதோ ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது, அது ஒன்று. இது ஒரு பவுச்சு, ஓகே, இதுவும் வந்திருக்கு. இது ட்ரைபாடு. இதை நம்ம வந்துட்டு எப்படி வேணால் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. இது மொபைல் கூடலாம் கனெக்ட் பண்ண இருக்குமான்னு தெரில. இதுதான் அந்த மேக்னெட்டிக் கிளாம்ப்பு. இதுதான் மெயினானது. இது வந்துட்டு பர்சனல் வ்ளாக் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இது நல்லா சூட்டபுளாக இருக்கும். நானும் இதை அப்படி பார்த்து தான் அதை வாங்கியிருக்கேன். நானும் இதுக்கு இதுதான் இப்போ இது வரைக்கும் இது இந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. இதுக்கு மேலே தான் வாங்கி யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இதை வந்துட்டு கனெக்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த கிம்பிளோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம இதை வந்துட்டு ஃபோல்டு பண்ணி எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்ம வந்துட்டு பேக்கில் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கனெக்ட் பண்ணால் கொஞ்சம் லைட்டாக பெருசாக இருக்க மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது ஓகே. நம்ம இது கனெக்ட் பண்ணிட்டா கொஞ்சம் தான் பெருசாக தெரியுது, ஆனால் நம்ம மடக்கி வச்சுக்கலாம். இது வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் ஒன்று இதில் வந்துட்டு மெயினாக ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒன்று என்னென்னா, நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு மொபைலில் இப்படி அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்துட்டு கேமரா வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்பான். இந்த சைடில் தான் உங்கள் கேமரா இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வீடியோ எடுக்கும் போது ஷார்ட்ஸு, விலாகு ஏதாச்சும் ஒன்று பண்ணும் போது அது கரெக்டாக பர்ஃபெக்டாக அதை ட்ராக் பண்ணும். இப்போ இதை பார்த்துருவோம். நீங்கள் மேக்னெட் பண்ணும் போதே ஒரு சின்ன கேப் இருக்கும், ஒரு கிளிக் சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்துச்சுன்னா தான் இது வந்துட்டு கரெக்டாக உட்காந்துருக்கு. அப்படி இல்லைன்னா அது கரெக்டாக இல்லை. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும்.
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்துட்டு இப்படி வச்சுட்டா இங்கே சைடில் ஒரு கேப் இருக்குது. இந்த லைட்டாக ட்விஸ்ட் பண்ணால் உட்காந்துக்கும். ஆன் பண்ணி பார்த்துருவோம். பார்த்தீங்களா? இங்கே இருக்குல்ல இந்த சுவிட்சு, இந்த சுவிட்சை வந்துட்டு இதை டபுள் டேப் பண்ணால் இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு யூடியூபுக்கு தேவையான இதெல்லாம் வந்துட்டு மாறிக்கும். நம்ம யூடியூப் வீடியோஸ் எடுக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு இது மாறிக்கும். அதே டபுள் டேப் பண்ணால் இது ஆட்டோமேட்டிக்காக ஷார்ட்ஸுக்கான இதுக்கு மாறிடும். பேட்ரி ஃபுல்லாக காட்டுறோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இதுக்கு வந்துட்டு ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணோம், D J I Nemo அந்த அப்ளிகேஷன். இதோட ப்ரைஸிங் டீட்டெயில் நான் அது சொல்ல மறந்துட்டேன். இதை ஆக்சுவலாக நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னாக்கா, இங்கே சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்டே இது வந்துச்சு. சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இது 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 ஓகே தான் நமக்கு. பின்னாடி இருக்கு இல்லையா அந்த பட்டன், இது நீங்கள் எப்படி வச்சுருந்தாலும் டபுள் டேப் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது அட்ஜஸ்ட் ஆகி அதோட இதுக்கு வந்துடும். இந்த இடத்துல வந்துட்டு டைப் சி இதுவும் கொடுத்துருக்கான், டைப் சியோட சார்ஜர். ஸோ நம்ம இதை வந்துட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ பேட்ரி ஃபுல்லாக தான் காட்டுது. இப்போ நம்ம இந்த கிம்பிளை வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். இதுக்கு இந்த ஆப் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, அந்த அப்ளிகேஷனில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு நமக்கு தெரியல. அது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது இது எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம வந்துட்டு இதை வச்சு தான் வீடியோ vlog பண்ண போகிறோம். ஸோ நம்ம அதை ட்ரை பண்ணி பார்த்தா தான் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். Thank you for வாட்சிங் this video. மறக்காமல் இந்த வீடியோவை Subscribe பண்ணிடுங்க.